வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த colour plus சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் கேஸ் ஸ்டவ் அடைப்பு இருந்தால் சரியாக எரியாதுங்க. அதை எப்படி செலவில்லாமல் சைக்கிளுக்கு காற்றடிக்கிற பம்பை வச்சு அந்த அடைப்பை நீக்கி அடுப்பை சரியாக எரிய வைக்கணுன்றதை டிப்ஸு இன்றைக்கி தரேன். இது பலருக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. இதை தான் கேஸ் சர்வீஸ் பண்ணுற நிறுவனங்கள் ஒரு எளிய முறையில் அந்த அடைப்பை நீக்கி தராங்க. இதுக்கு இந்த மாதிரி ஸ்டவ்வை எடுத்து வெளியே வச்சுக்கோங்க. அந்த டியூப்பை எடுத்து கழட்டிடுங்க. இந்த மாதிரி காற்றடிக்கும் பம்பு உங்கள்கிட்ட இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா பக்கத்தில் யாராச்சும் வச்சுருந்தாங்கன்னா வாங்கிக்கிட்டு வந்து இப்போ நான் செய்கிற மாரி செய்யுங்க. ஃபஸ்ட்டு ஒரு நாப்பை ஓப்பன் பண்ணணும். அடுத்தது இதை மூடிட்டு இன்னொரு நாப்பை திறந்து வச்சுக்கிட்டு காற்று அடிக்கணுங்க. இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் அடிச்சிங்கன்னா அதில் இருக்கிற அடைப்புகள்லாம் வெளியே தானாக வந்துடுங்க. அது உங்களுக்கு அடிக்கும்போதே தெரியுங்க அதோட இது வேகம் எப்படின்றத. கீழே இருக்கிற அந்த பிளாஸ்டிக் நாபை ஒரு இதை திறந்துக்கணும், ஒரு இதை மூடிக்கணும். இதை மூடிட்டு அதை அந்த பர்னரை மூடிக்கணும். இப்படி மாற்றி மாற்றி செஞ்சு இரண்டையும் ஒரே நேரத்தில் ஓப்பன் பண்ணி திருப்பியும் அடிக்கணுங்க. நீங்கள் அடிக்கும்போது காற்று அதுலேருந்து ஏகப்பட்டது வெளியே வருங்க. அழுக்குகள் இருந்தாலும் வெளியே வந்துடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செலவில்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே இதை பழுது நீக்கிக்கலாங்கங்க. இப்படி செஞ்சிங்கன்னா அடைப்பு இருந்தால் எப்படி எரியும் என்பதை இப்போ நேரடியாக பாருங்கள். இதுதாங்க. செய்து பயன்பெறுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.